வணக்கம், மதுரை ராணி சமையல். ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் நான் வீடியோக்குள்ளே வர்றேன். இன்றைக்கி சண்டே. சண்டேனாலும் என்ன ஸ்பெஷல்? நான்வெஜ்ஜு தான் ஸ்பெஷல். நான் வந்து எப்படி என்னோடய ஸ்டைலில் ஈரல் கிரேவி எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மிளகு கறி செய்வதற்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு எடுத்துக்கிறலாம். பூண்டு ஒரு அஞ்சு பல், தக்காளி ஒரு ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். சிறிதளவு தேங்காய் ஒரு பல் எடுத்தால் போதும், ஒரு சில்லளவு. கொஞ்சோண்டு மிளகு, ஜீரகம், சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதை ஃபுல்லாக எண்ணெயில் போட்டு வதக்கி எப்படி கிரேவி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. நான் அதுக்கு அடி கனமான இரும்பு தவா எடுத்திருக்கேன். இரும்பு தவாவில் செஞ்சால் ஈரல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதான் எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றியிருக்கேன், தும்ப நல்லெண்ணெய். மிளகு ஒரு டீஸ்பூன், சிறுஞ்சீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு கொஞ்சோண்டு போட்டு எண்ணெயில் வதக்கிக்கிறணும். சின்ன வெங்காயம், தக்காளி, தேங்காய் பல் ஒரு பல், கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இதை நல்லா வதக்கணும், எண்ணெயில் வதக்கிக்கிறணும். காரத்துக்கு மிளகாய் வத்தல் நாலு மிளகாய் போட்டிருக்கேன். சில பேர் போட மாட்டாங்க, மிளகு இஞ்சி போட்டதுனால சில பேருக்கு தேவைப்படாது. எனக்கு காரம் தேவைப்படும், அதனால நான் போட்டிருக்கேன். இது பட்டை, சோம்பு, லவங்கம் எல்லாம் போட்டு அரைச்சது. இது வந்து இதோட மசாலா வந்து என்னோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணா பார்த்துக்கோங்க. இது நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது எல்லாம் நல்லா வதக்கிக்கிறோம். இது மிக்சியில் மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டு ஒரு அரை அரைச்சிக்கிடுவோம். நான் ஈரெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் தண்ணி போட்டு ஊற வச்சுருக்கேங்க. இதை அடுப்பில் போட்டு செய்வோம் வாங்க. கடாய் எடுத்துருக்கேன். அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கிடுவோம். பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன், அதை கட் பண்ணி இதை போட்டு வதக்கிக்கிறோம். இது நல்லா இந்த வெங்காயத்தோட நான் ஈரல் போட்டுக்கிறேன் வதக்க. இது நல்லா வதங்கணும். இது வதங்குறதுக்கு கொஞ்சோண்டு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த ஈரலும் வெங்காயமும் வதங்குறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டு வதக்கிக்கிறேன். இது நல்லா வதக்கணும். இந்த எண்ணெயில இந்த வெங்காய வாசமும் இதுவும் போட்டு நல்லா வதக்குனாக்க நல்லா இருக்கும். ஈரல் இந்த அளவு வதங்கி தண்ணி பிரிஞ்சு வரும், நல்லா வதங்கி இருக்கும். ஈரல் வந்து ரொம்ப வதங்கணும் வேகணும் அவசியம் இல்லை. நல்லா ஒரு கொதி வெந்தா போதும். எண்ணெயில இது வெந்திருக்கு பாருங்க. நம்ம வதக்கி அரைச்ச மசாலா இதுல சேர்த்துக்கிடுவோம்.
ஒவ்வொருத்தவங்களுக்கு தேவைன்னா கார மிளகாத்தூள் போட்டுக்கிறலாம். நான் சேர்க்கலை, ஏன்னா மிளகு இஞ்சி ஏற்கனவே ரெண்டு மிளகா வத்தல் போட்டிருக்கேன், எனக்கு போதுமான அளவு. மாதிரி வெந்துருச்சுன்னா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்க, இந்த மாதிரி வருது. இந்த பதத்துல இறக்கிக்கிறலாம். இறக்கையில கொஞ்சோண்டு மிளகுத்தூள் லேசாக தூவி விட்டுக்கிறேன். தூவி விட்டு போட்டுக்கலாம். பெப்பர் போட்டு, ஏற்கனவே பெப்பர் போட்டு வதக்கியிருக்கோம், இதையும் போட்டோம்னா நல்லா இருக்கும். மாதிரி கிரிப்ஸியாக.